வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியால பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீராமர் கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடக்க இருப்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனையொட்டி பல்வேறு பிரபலங்கள், பொதுமக்கள், எல்லா தரப்பு மக்களுக்குமே அழைப்புதல் கொடுத்தோம். அழைப்புதல் பெற்றுக்கொண்ட தமிழ் திரைப்பட பிரபல நடிகர் நடிகைகள் தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க. வாங்க கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் பிராண பிரதிஷ்டா நடக்கும் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னெண்டு இருபதுக்கு அனைவரும் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்ற மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். சாயங்காலம் வீட்டில் திருக்கார்த்திகைக்கு விளக்கு வைக்கிற மாதிரி வீட்டோட எல்லா இடத்துலையும் தீபத்தை வச்சு விளக்கேற்றி வழிபட வேண்டும். கடவுளின் நல்லாசி பெற வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியாவில் மிகப்பெரிய ராமர் கோயில் ஓட கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அதனால் நீங்கள் எல்லாரும் அன்னைக்கு உங்கள் வீட்டில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ராமர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அஞ்சு அகல் விளக்கு ஏற்றி வைங்க.
நாம் ராமரை நினைத்து நினைத்து நாம் பிரார்த்திக்கப் போகும் ஒரு கோயிலை நாம் நம் ஊரில் நம் நாட்டில் நமக்கு கிடைத்தது என்று நினைக்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் குடும்பத்தார் சார்பாக நான் நிச்சயம் அங்கு வருவேன். இப்போவே எங்களுக்கு வந்து அட்சதையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அட்சதையை வச்சு நம்ம வந்து வீட்டில் வந்து அந்த அட்சதையை நான் வந்து நான் டெய்லி வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் அதை வச்சுட்டு நீங்கள் கையில் வச்சுட்டு ஜ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள். அது வந்து நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியாக இருக்கும்.
அயோத்தியில் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீராமரின் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த திருவிழாவை நாமும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறதால் நம்ம வீட்டில் பூஜையில் விளக்கேற்றி இங்கே பிரார்த்தனை பண்ணுறவங்க பண்ணலாம். கோவிலில் போய் ரெண்டு மணிக்கு போய் அந்த அதே நேரத்தில் நாமும் கோவிலில் இருக்கலாம். அதுவும் அல்லாமல் சாயங்காலம் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயங்காலம் அன்று வீட்டின் முன்னால் ஐந்து முக தீபங்களை ஏற்றி ராமரை பிரார்த்தியுங்கள். ராமருடைய வைப்ரேஷன் எல்லார் வீட்டிலையும் இந்தியா முழுக்க எல்லா இடங்கள்லையும் வர வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள். ஆகவே தெய்வ அருள் உண்டு, தெய்வம் உண்டு. அந்த தெய்வத்தை வணங்குவதற்காக நாம் இங்கே காத்திருக்கிறோம்.
என்ன தவம் செய்தேன் ராமரை பற்றி பேசுவதற்கு. ராம ஜென்ம பூமியில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம்.
எத்தனையோ கோடான கோடி மக்கள் ஆவலோடு காத்துக்கிட்டு இருந்த அந்த நிகழ்ச்சி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்குது. மட்டற்ற மகிழ்ச்சி, இதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அதுக்குள்ள பால ராமச்சந்திர பிரபு வரப்போகிறார். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாராலையும் அங்க போக முடியும். ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு போக முடியாத பெரியவர்கள் எல்லாமே அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில்களுக்கு போய் அன்னைக்கு அகல் விளக்கு ஏத்தி ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவையும் ஆஞ்சநேய சுவாமியும் விஷ்ணு பரமாத்மாவையும் வழிபட்டு இந்த ஆலயத்தினால் இந்த உலகமே சுபிட்சமாக இருக்கணும்னு வேண்டி வழிபடுமாறு மனதார கேட்டுக்கொள்கிறேன்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி உலகமே பாராட்டும்படி ஒரு மிகப்பெரிய விழாவை எடுக்க இருக்கின்றனர். அயோத்தி யோக்கியமான ஆட்சியை செய்து பெருமை சேர்த்த ராமபிரானின் அந்த அயோத்தியை அழிக்க நினைத்தார்கள் பலரும் ஒன்று சேர்ந்து. அதை மீட்டெடுக்க முட்டி மோதி பல நூற்றாண்டுகளாக போராடினார்கள் பலரும். ராவணனால் சிந்தப்பட்ட ரத்தத்தை விட அயோத்தி மண்ணை காப்பதற்காக மனிதர்கள் இந்துக்களின் இழந்த சிந்திய ரத்தம் அந்த அரேபிய பெருங்கடலை விட மிக நீண்டதாக இருக்கும். அது இன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அனுமான் அவரின் ஒவ்வொரு அணுவிலும் சீதா தாய், சீதையின் தாயின் சிந்தனையிலும் ராமபிரான் தான் இதுவரை இருந்து வந்தார். இனி அகிலமெங்கும் அத்தனை பிரபஞ்சம் எங்கும் அந்த ராமபிரான் தான் ஒவ்வொரு இடத்திலும் ஆட்சி செய்ய போகிறார், ஆசி செய்ய போகிறார்.
ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால நம்ம ராம் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போற அன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் அர்ச்சனா பண்ணவும். அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு அகல் விளக்கு ஏத்தி வைங்க. தீபாவளி மாதிரி கொண்டாட்டுங்க.
இருபத்தி ரெண்டாந்தேதி மகா கும்பாபிஷேகம் நடக்குது. பட் அந்த கூட்டத்துக்கெல்லாம் நமக்கு அழைப்பும் அழைத்து அழைச்சாலும் போக முடியுமான்னு தெரியல, அவ்வளோ கூட்டம் வரும். ஸோ நமக்கு ஒரு நல்ல நேரம் கிடைக்கும்போது அயோத்தி ராமர் கோயிலுக்கு போயிட்டு இந்த ராமரை தரிசிக்கணும் அப்படின்றது மட்டும் மனசில் இருக்குது. அது எப்போ நடக்குதோ அந்த ராமர் தான் மனசு வைக்கணும். ரொம்ப நன்றி இந்த பிரசாதம் கிடைச்சதுக்கு. ஜெய் ஸ்ரீராம்.
வணக்கம். ராமர் கோயிலிலிருந்து எனக்கு அட்சதை கொடுக்கப்பட்டது. வைபவம் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றேன். நன்றி.
என்னை போன்ற லட்சோப லட்ச கோடிக்கணக்கான இந்துக்கள், உலகமெங்கும் இருக்கும் இந்துக்கள் கொண்டாடும் வகையில் இந்த ராம ஜென்ம பூமியில் ராமர் கோயில் அமைவது எங்களுக்கெல்லாம் பெருமை.
அந்த ராமனின் அருளோடு நாம் இந்தியாவை நல்ல பாதையிலே, முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்வோம். இனி ராமராஜ்யம்தான். நன்றி.
எல்லாத்துக்கும் என்னோட பணிவான வணக்கம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு நற்செய்தி தான். அதாவது ஊரடக்கம் பூராமே தெரியும், எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். என்னென்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டு அயோத்தியில் ராம ஜென்ம பூமியில் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் ராமருக்கான ஒரு புது ஆலயம் வந்து திறக்க போகிறாங்க. இதை வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, வெளிநாட்டில எல்லாம் இருக்கிற எல்லா இந்தியர்கள், இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ பேர் வந்து இதனுடைய சரித்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலோடு இருக்காங்க.
பாசமுள்ள பார்வை, கருணை கொண்ட மனம், மலர் தரும் மனம், கனி தரும் சுவை, குயில் தரும் குரல், மழை தரும் மேகம், ஏழையின் சிரிப்பு, அள்ளித்தரும் கரங்கள், இவை அனைத்திலும் இறைவன் இருப்பார் என்று சொல்வார்கள். இந்த ஒட்டுமொத்த உணர்வுகளும் ராமர் என்ற வடிவம் பெற்று இருபத்தி இரண்டாம் தேதி புது வீடு கட்டி அயோத்தியில் ராமர் குடியேற இருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு எனது வீட்டுக்கும் அச்சதை வந்திருக்கிறது. அச்சதை தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.
வணக்கம். ஸ்ரீராமர் கோயிலேருந்து, அதாவது வந்து அயோத்தியா இப்போ புதுசாக வந்து கும்பாபிஷேகம் பண்ணி திறக்க போகும் இந்த மிகப்பெரிய ராமர் கோயிலுக்கு எனக்கு வந்து அழைப்பு வந்திருக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். அப்பா இருந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்குது, ராமாயண் படத்தில் வந்து அப்பா வந்து பரதனா நடித்ததை வந்து எனக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து பேசுனதை பற்றி நான் சொல்லுவார். எனக்கு அந்த அளவுக்கு வந்து நான் ராமர் மேலே பக்தர் இருந்தா போதும்டா அப்படிம்பார். அந்த அளவுக்கு வந்து அப்பா வந்து ராமரை பற்றி எங்ககிட்டலாம் சொல்லி எங்கள் மனசுக்குள்ளே அதை வந்து ஊட்டி வளர்த்துருக்காரு எங்களுக்கு. அந்த வகையில் இப்படிப்பட்ட ஒரு பத்திரிக்கை வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம், என் குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம். இந்த விழா நல்லா நடக்கணும்னு நான் அந்த ராமர் ஆண்டவரை வேண்டிக்கிறேன். வணக்கம்.